Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நான் வச்சுருக்க ஒரு அட்டகாசமான சுவையோட ஒரு முருங்கைக்காய் வத்த குழம்பு. வத்த குழம்பு பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? அதுவும் முருங்கைக்காய் வத்த குழம்புனா இன்னும் ரொம்ப ஒரு கை கூடவே சாப்பாடு இறங்கும். முதல்ல முருங்கைக்காயை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயோ பேனை நீங்கள் எதில் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. இது நம்ம கல்ச்சட்டிங்க, இது கல்ச்சட்டியில் நல்லா டேஸ்ட்டாக சுவையோ மனமோட நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகாய் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வாசனைக்கு போட்டுட்டு பெருங்காயத்தூள் இதிலே போட்டுருங்க, நல்லாயிருக்கும். இல்லை நடுவில் நீ கொதிக்கும் போதும் போடலாம், அது உங்களோட சௌகரியம். எப்படி போட்டாலும் கருவேப்பிலை இது பெருங்காயத்தை போட்டால் சூப்பராக தான் இருக்கும். நான் இதிலே எண்ணெயிலே நான் போட்டுற போகிறேன். எண்ணெயில் கொதிக்கும் போது அந்த பெருங்காயத்தூளை போடும்போது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி பழத்தை போட்டுருங்க. நல்லா தக்காளி பழத்தை போட்டு ஓரளவுக்கு நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து முருங்கைக்காயை போட்டுருங்க. முருங்கைக்காயை போட்டுட்டு அதுக்கப்புறம் கெட்டியாக புளிக்கரைச்சலை வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி சாம்பார் பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு உங்கள் சாம்பார் பொடி எப்படி இருக்குமோ அது தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பை போட்டுருங்க. உப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் கெட்டியாக புளிக்கரைச்சலை ஊற்றி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நடுவில் நான் அப்போ போய் கிளறி கிளறி விடுங்க கெட்டியாகிற அளவுக்கு. ஏன்னா கொஞ்சம் இது டைம் எடுத்துக்கும் கெட்டியாகிறதுக்கு. நான் நடுவில் வந்து நாட்டு சர்க்கரையை போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இந்த நாட்டு சர்க்கரைக்கு தான் இந்த குழம்பு வந்து அவ்வளோ ஒரு சுவையோட அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு புளிப்பு, காரம், இனிப்பு அந்த மாதிரி சேரும்போது தான் வத்த குழம்பு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி நடுவில் கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், நான் மூடி வைக்க போகிறேன். மறுபடியும் கொதிக்க விட போகிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, ஆனால் காய் வெந்திருக்கு, குழம்பானது கெட்டியாகலை. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சுட சுட சாத்துக்கு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு ஒரு சுட்ட அப்பளத்தை சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலுங்க குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.